கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை அதிகரித்து வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் தங்கம் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. இதேபோன்று துபாய், சவுதி அரேபியாவிலும் தங்கம் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. இதனால் வெளிநாட்டில் வாழும் இந்தியர்கள் இந்த சமயங்களில் தங்கம் வாங்கினால் அதிக லாபங்களை ஈட்டிக் கொள்ளலாம். துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 284 திர்ஹாம்ஸ் 25 பில்ஸாக இருக்கிறது. இன்று துபாயில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 331 திர்ஹாம்ஸ் 75 பில்ஸாக இருக்கிறது. இன்று துபாயில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 346 திர்ஹாம்ஸாக இருக்கிறது. இன்று துபாயில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 373 திர்ஹாம்ஸ் 5 பில்ஸாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 281 சவுதி ரியால் 73 பில்ஸாக இருக்கிறது. சவுதியில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 328 சவுதி ரியால் 68 பில்ஸாக இருக்கிறது. சவுதியில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 344 சவுதி ரியால் 84 பில்ஸாக இருக்கிறது. சவுதியில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 375 சவுதி ரியால் 64 பில்ஸாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு 8400 ரூபாயாக இருக்கிறது. அதேபோன்று 8 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 67,200 ரூபாயாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.